பழங்கள் வாங்கியாச்சு. அடுத்து நம்ம வந்துட்டு ஸ்வீட் வாங்கிட்டு போவோம். சின்ன பசங்களுக்கு ஆசையா இருப்பாங்க நம்ம என்ன வாங்கிட்டு வருவோம்னு. அது போய் பார்க்கலாம். அடுத்து எந்த கடையில நல்லா இருக்குன்னு வேற தெரியல. இந்த ஊர்ல எங்க பெரிய கடை இருக்குன்னு சொல்லி வேற நம்ம தேடணுமா? பசாம வெளியூருக்கு போயிடுவோமா நகரத்துக்கு? அங்க நல்லா பெரிய பெரிய கடை இருக்கும், அங்க வாங்கிட்டு போவோம். ஒரு நாள் தானே, கொஞ்சம் வந்துட்டு அலைச்சல் இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு போயிட்டு வேணா ஓய்வு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு நாள் இன்னைக்கு நகரத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு தேவையான இனிப்பு வாங்கிட்டு வந்துடலாம். காய்கறி வந்துட்டு கிராமத்துல வாங்கினாதான் நல்லா வந்துட்டு புதுசா இருக்கும், வாங்கியாச்சு. ஸ்வீட்டு தானே, இனிப்பு தானே, அங்க போயிட்டு நல்லா நல்லா மாடர்ன் மாடர்னா இருக்கிறத பார்த்து வாங்குவோம். எத்தனை நாள் தான் பசங்க இந்த உள்ளூர்ல இருக்கிற இந்த சீடை, பாதுஷா, லட்டு, புட்டுன்னு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. வெளியூர்ல என்ன இதுன்னு சொல்லிட்டு அங்க உள்ள வாசிகள் என்ன சாப்பிட்றாங்களோ நம்ம வாங்கி கொடுப்போம். ஒரு நாள் தானே போயிட்டு வருவோம். அலைச்சலை பார்த்தோம்னா எப்ப பசங்க வெளியூரை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், அது வெளியூர் சமாச்சாரம் எல்லாம் வாங்கி கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு, தெரிஞ்சுக்கிட்டுமே. சரசா போயிட்டு வாங்கிட்டு வரணும். அப்பா பொழுது சாயத்துக்குள்ள வந்துட்டு வர சொல்லணும் பையன், அதுக்குள்ள கரெக்டா போயிடணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். அப்புறம் வந்துட்டு வாங்கின பொருளெல்லாம் வந்துட்டு அப்புறம் கொண்டு வரதுல சிரமமா போயிடும். இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு திருப்பி கொண்டு போய் ஒப்படைக்கலைன்னா எப்படி? நல்ல பெரிய கடையா தான் இருக்கு, ஆனா கடைக்குள்ள யாரையுமே காணோம். ஐயோ, இவ்வளோ வகையான இனிப்பு இருக்குன்னு நான் இப்பதான் பாக்குறேன். இனிப்புக்கு மட்டுமே ஒரு கடை வச்சிருக்காயா இவன், பணக்காரனா இருப்பான் போல.
வாங்க சார், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா? என்ன பார்க்கலான்னு வந்திருக்கீங்க? வாங்க சார்.
நீங்க தான் முதலாளி அம்மாவா? ஒன்றும் இல்லைம்மா, நான் என்னோட பசங்களுக்கு நல்ல இனிப்பு, நல்லா எப்படி சொல்றது, நல்லா தரமான இனிப்பு வகைகள் எதுன்னு கண்ணில் காட்டுறீங்களா கொஞ்சம்? நான் என் பசங்களுக்கு வாங்கிட்டு போலான்னு கிராமத்துல இருந்து மெனக்கிட்டு அந்த பஸ் பிடிச்சி இவ்வளவு தூரம் வந்திருக்கேம்மா.
ஓ அப்படிங்களா சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பசங்களுக்கு தேவையான அனைத்து வகையான நவீன நல்லா வந்து சுத்தமான வந்துட்டு செஞ்ச இனிப்புகள் இந்த கடை முழுக்க இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்துட்டு எதுனாலும் தைரியமாக எடுத்து வாங்கிட்டு போகலாம். எல்லாமே 100% வந்துட்டு சுத்தமான முறையில் வந்துட்டு தயாரிச்சது தான். ஹைஜீன் ஃபேக்டர் எங்களோட ப்ராடக்டில் பயங்கரமாக இருக்குது. அதனால நீங்கள் தைரியமாக வாங்கிட்டு போகலாம்.
அம்மா, நான் கொஞ்சம் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். நீங்க சொல்ற வார்த்தைகள் எதுவும் எனக்கு புரியல. கொஞ்சம் புரியுற மாதிரி தமிழ்ல சொல்றீங்களே, கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் படிப்பறிவு இல்லாதவன். நீங்க சொல்ற வார்த்தைகள் எதுவும் எனக்கு புரியல. ஹைஜீனும் பாக்டோரோ அப்படின்னு ஏதோ சொன்னீங்களே, என்னது மேடம்?
ஒன்றும் இல்லை சார், அது வந்துட்டு சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட இனிப்பு வகைகள் தான் இந்த கடையில் இருக்குது. எங்கள் கடைக்கு நிறைய சின்ன பசங்களோட பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் தான் வராங்களா, அதனால் நாங்கள் ஒவ்வொரு இனிப்புகளும் வந்துட்டு பார்த்து பார்த்து தான் சார் நாங்கள் விற்பனைக்கு செய்கிறோம். அதனால நீங்கள் தைரியமாக வந்துட்டு எதுனாலும் எடுத்துகிட்டு போகலாம். விலையும் அதுக்கேற்றாப்புல தான் நாங்கள் வச்சுருக்கோம், கூடவோ குறைச்சோ கிடையாது. நியாயமான விலையில் தரமான பொருட்களை தான் எங்களோட இந்த நிறுவனம் வந்துட்டு மக்களுக்கு வழங்கிக்கிட்டு இருக்கு.
ஓ, அப்ப பரவாயில்லையே. இது தெரியாம நான் 10 நாளா வச்சு செய்யற எண்ணெயில செய்யற இனிப்புகளை வந்துட்டு பசங்களுக்கு வாங்கி கொடுத்தேன் மேடம். அதனால பசங்களுக்கு வந்துட்டு ரொம்ப வயிற்றுப்போக்கு. ஏன் இந்த மாதிரி நாலு இடம் வெளியில வந்தாதான் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதெல்லாம் தெரியும் போல. நாங்க வீட்டிலேயே அடப்பட்டு கிடக்குறோம் இந்த கிராமவாசிகள். என்ன பண்றது மேடம்?
இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்கிறீங்க சார், ஆனால் மேடம்ங்கிற வார்த்தையெல்லாம் நல்லா சொல்கிறீங்க, எப்படி?
அது ஒன்றும் இல்லை மேடம், என் பையனை நான் கான்வென்ட்ல சேர்த்துருக்கேன்னா அவன் அங்கே சொல்லிக் கொடுக்குற சின்ன சின்ன வார்த்தைகளை எனக்கும் நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி தருவான். அப்படி ஒன்று ரெண்டு வார்த்தைகள் கொஞ்சம் வந்துட்டு எனக்கு தெரியும் மேடம். எப்படி சொல்றது, இந்த கரெக்டு தப்புன்னு சொல்றது, அப்புறம் வந்துட்டு கம்மு கோ, இந்த மேடம் சாரு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு தெரியும் மேடம். அந்த அளவுக்கு நான் வந்துட்டு அவ்வளோ முட்டாள்லாம் கிடையாது. என் பையன் இங்கே மற்றவங்க முன்னாடி முட்டாளா ஏதாவது ஆயிரணும்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் சொல்லி தருவான் மேடம்.
பரவாயில்லையே, பையன் நல்லா விவரமான பையனாக இருப்பான் போல. இப்படி தான் வளர்க்கணும். ஐயோ, கிராமத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, வெளி உலகம் தெரியணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பையனை வளர்க்குறீங்களா சார்? பயங்கரம் தான். சரி வாங்க, உங்களுக்கு ஒவ்வொரு இனிப்பு வகையாக நான் காட்டுறேன்.
மேடம், இந்த பைகளை வந்துட்டு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இடம் இருக்கா? ரொம்ப நேரமா நான் தூக்கிக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு கொஞ்சம் கைகள்லாம் வலிக்குது. நீங்க கோச்சிக்காம ஏதாவது ஓரமா ஒரு இடம் மட்டும் சொல்லுங்களேன், பாதுகாப்பா வைக்கிறதுக்கு மட்டும். நான் போச்செல்லாம் எடுத்துட்டு போய்க்கிறேன். ரொம்ப வயசா வேற ஆயிடுச்சா, பஸ்ல வேற ரொம்ப நேரம் பிரயாணம் பண்ணி வந்தேனா, அதனால கொஞ்சம் வலிக்குது மேடம். கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஏதாவது ஒரு இடம் மட்டும் சொல்லுங்களேன்.
ஒரு இஷ்யூவும் இல்லை சார். நீங்கள் அங்கே தாராளமாக அங்கே கீழே வைங்க. இங்கே வந்துட்டு ஃபுல்லாக கேமராக்கள் இருக்கிறதுனால உங்கள் பொருளை யாரும் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் அதனால் தைரியமாக அந்த கடைக்குள்ளே வந்துட்டு எங்கேனாலும் உங்கள் பொருளை வைக்கலாம். எந்த பொருளுக்கு வந்துட்டு நாங்கள் கேரண்டி, எங்கேயும் தொலைஞ்சு போகாது. அப்படியே யாராவது எடுத்துகிட்டு போனாலும் இந்த பாருங்க, அந்த கேமரா மூலியமாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால நீங்கள் வைங்க, யாரும் அதோட எடுக்க மாட்டாங்க சார். இந்த மாதிரி சிட்டி பிளேசஸில் வந்துட்டு இந்த மாதிரி காய்கறிகள் பழங்கள் கொண்டு வரதெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் அதனால என்ன பண்ணுறீங்கன்னா பர்சுகளை மட்டும் வந்துட்டு ஜாக்கிரதையாக அவங்களோட வைங்க. காய்கறிகள் அந்த பழங்களை வந்துட்டு நீங்கள் எங்கேனாலும் வச்சுக்கலாம். இதுக்கு வேணால் நாங்கள் வந்துட்டு பொறுப்பேற்றுப்போம். ஆனால் அவங்க பணங்கள் பர்சுகள் ஏதாவது வந்துட்டு தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்கு வந்துட்டு நிர்வாகம் பொறுப்பாகாது சார். அது மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆமா மேடம், அந்த கோமரானா என்னது? ஏதாவது பெரிய சைஸ் பாம்பா?
<laughs> ஐயோ இல்லை சார், கேமரானா எப்படி சொல்றது, அது வந்துட்டு உங்களை படம் பிடிக்கும் சார். படம் தெரியும் தானே, படம் பிடிக்கிறது. அந்த படம் பிடிச்சி வச்சுக்கோ. அது நம்ம நாளடைவில் பின்னாடி நம்ம இந்த தேதியில போட்டு பார்த்தோம்னா யார் யார் கடைக்கு வந்திருக்கா போயிருக்காங்கிறதெல்லாம் நம்ம அதில் பார்த்துக்கலாம். அதுதான் அந்த கேமரா.
ஓ, பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். எங்க ஊர்ல அந்த ஒரு பெரிய சைஸு பொட்டி மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நின்று ஒரு பெரிய ஒளி வருமா, அதுல வந்துட்டு எங்களை வந்துட்டு சிரிக்க சொல்லுவாங்க. சிரிச்சோம்னா நம்ம மூஞ்சி அதுல பதிஞ்சிரும், கண்ணாடி மாதிரியே இருக்கும் மேடம். அதை தானே சொல்றீங்க?
அதே தான் சார். என்ன நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பெரிய சைஸ் பொட்டியாக அவங்க முன்னாடி வந்துட்டு ஒரு ஸ்டாண்டில் வச்சுருந்துருப்பாங்க. இது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வந்துட்டு மேலே ஒரு இடத்துல தொங்கிக்கிட்டு உங்களை வந்துட்டு நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் சார், வேற ஒன்றும் இல்லை.
ஐயோ, நகரத்துல எல்லா வசதியும் இருக்குது போல. நாங்க தான் அந்த கிராமத்துல வந்துட்டு ஓட்ட சட்டி ஓட்ட குடிசையில வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த கடையில உள்ள சில்லு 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 சில்லுன்னு இருக்கு மேடம். எப்படி உள்ள ஏதாவது பெரிய சைஸ் ஃபேன் வச்சிருக்கீங்களா?
நீங்கள் சொன்னீங்களே சார் எல்லா வசதியும் இருக்குதுன்னு. இது பேர் வந்துட்டு குளிர்சாதன பெட்டி. இங்கிலீஷில் வந்துட்டு ஏசின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியிற மாதிரி இருக்கிறதுக்காக நான் சொன்னேன். இது வந்துட்டு குளிர்சாதன பெட்டி. அங்கங்கே வந்துட்டு நாங்கள் உள்ள செவுத்துல வந்துட்டு பதிச்சு வச்சுருக்கோம். அதுலேருந்து சில்லு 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 சில்லுன்னு காற்று வரும். அதுதான் இப்போ உங்களுக்கு சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குது. அதை தான் நீங்கள் சொல்கிறீங்க.
உங்க கடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேடம். இன்னொரு நாள் எப்படியாவது என் பையனை கூட்டிட்டு வரணும். இவ்வளவு தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்காம அவனை ஒரு நாள் இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூட்டிட்டு வந்து காட்டணும் மேடம். அப்பா, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இந்த கிராமத்தை தாண்டி.
ஆமாங்க சார். கிராமத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நகரத்தில் இருந்தாலும் சில விஷயங்கள் நகரத்தில் கிடைக்காததெல்லாம் கிராமத்தில் கிடைக்கும். நம்ம கண்ணுக்கு பளபளன்னு எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கிராமம் நகரங்கிறது பிரித்து பார்க்கறது இல்லை சார். இங்கே வந்துட்டு நீங்கள் தூய்மையான காற்று இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த இதெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் உங்கள் கிராமத்தில் அதெல்லாம் கிடைக்கும். நான் அதெல்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணுவேன். உங்களுக்கு இங்கே வந்தோடனே இது ஒரு புதுசாக இருக்குது. அதே மாதிரி நான் அங்கே வந்தேன்னா எனக்கும் அது புதுசாக இருக்குங்க சார். அதனால நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ பழகிக்கணுமே தவிர இது பிரம்மாண்டமாக இருக்குது அது பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்கிறதுல வந்துட்டு எதுவும் இல்லை சார். அதனால் நீங்கள் அதெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு புது விஷயம் கற்றுருக்கீங்கன்னு சொல்லிட்டு வேணால் நினைங்களே தவிர இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிரம்மாண்டப்படுறதுல வந்துட்டு இல்லை சார். 2 நாள் நல்லா இருக்கும், 3வது நாள் ஐயையோ இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு தான் தோணுமே தவிர இதுவே இதுலேயே வந்துட்டு நம்ம இருப்போம்னு சொல்லிட்டு தோணாதுங்க சார். அதுவே அந்த கிராமப்புறத்தில் வந்துட்டு உடல் சக்தியோட மன நிறைவோட வாழலாம். நீங்கள் வரப்பிரசாதத்தோட இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க சார்.
ஐயோ, என்ன மேடம் பெரிய பெரிய வார்த்தைங்களாம் சொல்லிட்டு இருக்கீங்க. விடுங்க விடுங்க.